Kalamea Nee Yealunthu கடவுளை துதி.
கர்த்தர் நல்லவர். மறுபடியுமாய் ஒரு புதிய நாளை கர்த்தர் காண பண்ணி இருக்கிறார். இம்மட்டும் நடத்தின கிருபை பெரியது. தொடர்ந்து நம்ம நடத்தவர் போதுமானவர். காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற அந்த குடும்ப ஆசீர்வாத வேளைக்கு எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறோம். இப்பொழுதும் ஜெப ஆயத்தமாக கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசித்த நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு புதிய நாளுக்காக மனதார உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இதுவரையிலுமா எங்கள் நட பாதைகள் ஒவ்வொன்றையும் திரும்பி பார்க்கிறோம். கர்த்தர் நேர்த்தியா பத்திரமாய் சுமந்து தப்புவித்து கொண்டு வந்திருக்கிறீர். உமக்கு நன்றியா. இந்த நாளிலும் எங்கள் பணிகளை செய்ய துவங்குவதற்கு முன்பதாக உம்மை நோக்கி பார்த்து நிற்கிறோம். இந்த ஜெப வேளை எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தாருங்க. கர்த்தர் எங்களோடு இருப்பீராக. பாடுகிற பாடல், ஸ்தோத்திர பலிகள், தானங்கள், ஜெப தூபங்கள் ஒவ்வொன்றும் எங்கள் தேவனுக்கு முன்பாக பிரீதியாய் இருக்கட்டும். தாழ்த்தி தருகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். தேவ ஆசீர்வாதம் பெருகிடுதே, துதிகள் நடுவே கர்த்தர் தங்க, தூதர் சேனை தம் மகிமையோடு இறங்க. ஒரு பழைய ஒரு பாடலை சேர்ந்து பாடுவோம். தேவ ஆசீர்வாதம் பெருகிடுதே, துதிகள் நடுவே கர்த்தர் தங்க, தூதர் சேனை தம் மகிமையோடிறங்க, தேவ ஆசீர்வாதம் பெருகிடுதே. எழும்பு சியோனே ஒளி வந்ததே, எரிந்திடும் விளக்கே திருச்சபையே. எழும்பு சியோனே ஒளி வந்ததே, எரிந்திடும் விளக்கே திருச்சபையே. காரிருளே கடந்திடுதே, கர்த்தரின் பேரொளி வீசிடுதே. காரிருளே கடந்திடுதே, கர்த்தரின் பேரொளி வீசிடுதே. தேவ ஆசீர்வாதம் பெருகிடுதே. நலமுடன் நம்மை இதுவரையும் நிலை நிறுத்திடுதே அவர் கிருபை. நலமுடன் நம்மை இதுவரையும் நிலை நிறுத்திடுதே அவர் கிருபை. கண்மணி போல் கடைசி வரை காத்திடும் பரமனை வாழ்த்திடுவோம். கண்மணி போல் கடைசி வரை காத்திடும் பரமனை வாழ்த்திடுவோம். தேவாசீர்வாதம் பெருகிடுதே. குறித்திடும் வேளை உயர்த்திடுவார். கிறிஸ்துவின் கரத்தில் அடங்கிடுவோம். குறித்திடும் வேளை உயர்த்திடுவார். கிறிஸ்துவின் கரத்தில் அடங்கிடுவோம். தாழ்வில் நம்மை நினைத்தவரை வாழ்வினில் துதித்திட வாய் திறப்போம். தாழ்வில் நம்மை நினைத்தவரை வாழ்வினில் துதித்திட வாய் திறப்போம். தேவ ஆசீர்வாதம் பெருகிடுதே. தெரிந்தெடுத்தார்த்தம் மகிமைக்கென்றே பரிந்துரைத்திடுவார் பிழைத்திடுவோ. தெரிந்தெடுத்தார்த்தம் மகிமைக்கென்றே பரிந்துரைத்திடுவார் பிழைத்திடுவோம். ரட்சிப்பினால் அலங்கரித்தார் இரட்சகர் திருவடி சேர்ந்திடுவோம். ரட்சிப்பினால் அலங்கரித்தார் இரட்சகர் திருவடி சேர்ந்திடுவோம். தேவாசீர்வாதம் பெருகிடுதே. துதிகள் நடுவே கர்த்தங்க தூதர் சேனை தம் மகிமையோடிரங்க தேவ ஆசீர்வாதம் பெருகிடுதே.
அப்படியே இருக்கிற இடங்களில் எல்லாரும் கண்களை மூடி கொஞ்சம் அப்படியே நம்ம மகிமைப்படுத்த போகிறோம். இந்த நல்ல காலை பொழுதுல கர்த்தர் நம்மோடு கூட வந்து வாசம் பண்ணும்படி இந்த ஆரம்ப வேளையில எல்லாரும் ஆண்டவரை உயர்த்தி மகிமைப்படுத்த போகிறோம். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வேளையில கூட ஆண்டவரை உயர்த்தி மகிமைப்படுத்தலாமா? ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்.
நல்லவரே உம்மை துதிக்கிறோம், வல்லவரே உம்மை துதிக்கிறோம், மகிமையானவரே உம்மை துதிக்கிறோம், மாட்சிமை நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். சகலத்தையும் செய்ய வல்லவரே உம்மை துதிக்கிறோம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறவரே உம்மை உயர்த்தி மகிமைப்படுத்துகிறோம் ஐயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். சகலத்தையும் சிருஷ்டித்தவரே உம்மை துதிக்கிறோம். யுத்தங்கொய்ய பண்ணுகிறவரே உம்மை துதிக்கிறோம். நினைப்பதற்கு வேண்டுவதற்கும் அதிகமாய் செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம். இஸ்ரவேலின் ஜெயபலமான கர்த்தர் எங்களுக்கு ஜெயத்தை தருகிறவரே, வெற்றியை தருகிறவரே, உம்மை நாங்கள் உயர்த்தி மகிமைப்படுத்துகிறோம் அப்பா. நன்றி அப்பா. இரவெல்லாம் காத்து இந்த ஒரு புதிய நாளை காண செய்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை காண செய்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ஆண்டவரே, வியாதிப்பட்ட நேரத்துல சுகம் தந்தீங்களே, நன்றியப்பா. பலவீன நேரத்துல பலன் தந்தீங்களே, நன்றியப்பா. சோர்ந்து போன நேரத்துல தைரியம் தந்தீங்க, நன்றியப்பா, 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 நன்றியப்பா. உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நன்றியப்பா, நன்றியப்பா. ஆண்டவரே, உடைப்பட்ட நேரத்துல நீர் எங்களை உருவாக்கினீங்க, உமக்கு நன்றி, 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 நன்றி. ஆண்டவரே, அழுத போதெல்லாம் எங்கள் கண்ணீரை துடைத்திருக்கிறீங்களே, நன்றியப்பா, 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 நன்றியப்பா. உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நன்றி, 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 நன்றி. எங்கேயோ இருந்த எங்களை, குப்பையில கிடந்த எங்களை ஆண்டவர் இம்மட்டும் நீங்கள் உயர்த்தி வைத்திருக்கிறீங்களே, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஐயா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நன்றியப்பா, நன்றியப்பா. மனிதர்கள் தூற்றும் பொழுது நல் துணையா இருந்திருலே, உமக்கு நன்றி. அவைகளை தாங்கிட பலன் தந்திருக்கிறீங்களே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. உமக்கு நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. இந்த வேடப்பா எங்களிலே காணப்படுகிற பாவ சாபங்கள், உமக்கு பிரியமில்லாமல் செய்த பாவங்கள், மீறுதல்கள், அஜாக்கிரதைகள் எல்லாவற்றையும் தேவனாகிய கர்த்தர் நீர் மன்னித்தருளியாய் ஜெபிக்கிறோம். நீங்க மன்னியப்பா, கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்துகிறவரே, எங்களை உள்ளும் புறம் கழுவி தூய்மையாக்கும்படியாய் உம்முடைய முகத்திலே கெஞ்சுகிறோம்.
நினைவினாலும் செயலினாலும் செய்த பாவம் ஐயா. உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் அவயவங்கள் செய்திருக்கிறது ஆண்டவரே. இந்த காலை பொழுதுல பலிபீடத்துல எங்களை வைக்கும் என் ஆண்டவரே, எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்தி உம்முடைய பிள்ளையாய் மாற்றி அப்பா பரிசுத்த ஆவியானவர் எங்களை ஆட்கொண்டு வழி நடத்தும்படியாய் கெஞ்சுகிறோம். கர்த்தராவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பட்டும் ஐயா. கர்த்தருடைய ஆவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆட்கொண்டு வழி நடத்துவீராக, வழி நடத்துவீராக, வழி நடத்துவீராக. உம்முடைய மகிமையினால பிள்ளைகளை நிரப்புங்க. இந்த ஜெப வேளையில நாங்கள் ஆண்டவரே உம்முடைய சமூகத்துல கலந்து ஆண்டவரே ஒரு பரிசுத்த ஆவியின் நிறைவை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. தேவ பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ள உதவி செய்யுங்கப்பா. கர்த்தருடைய பிரசன்னம் ஒவ்வொரு பிள்ளைகள் இருக்கிற ஸ்தலத்தை மூடட்டும். இப்போ கூட வேத வசனத்தை வாசித்து தியானிக்கிறோம். எங்களோடு பேசுங்க, நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். ஒவ்வொரு நேரடி ஒலிபரப்புல இணைந்திருக்கிற பிள்ளைகளுக்கு பிரயோஜனமாக வார்த்தையை கொண்டு என் ஆண்டவர் பேசுவீரா. கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆம் ஆம். நீதிமொழிகள் புஸ்தகம், நீதிமொழிகள் இருபத்தி எட்டாவது அதிகாரம், நீதிமொழிகள் இருபத்தி எட்டு அதிகாரம் பதினொன்னுல இருந்து முடிய, பதினோராவது வசனத்திலிருந்து இருபத்தி எட்டாவது வசனம் வரைக்கும்.
ஐஸ்வர்யவான் தன் பார்வைக்கு ஞானவான், புத்தியுள்ள தரித்திரனோ அவனை பரிசோதிக்கிறான்.
நீதிமான் களி கூறும் போது மகா கொண்டாட்டம் உண்டாகும். துன்மார்க்கர் எழும்பும் போதோ மனு மறைந்து கொள்ளுகிறார்கள்.
தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான்.
எப்பொழுதும் பயந்திருக்கிறவன் பாக்கியவான், தன் இருதயத்தை கடினப்படுகிறவனோ தீங்கில் விழுவான்.
ஏழை ஜனங்களை ஆளும் துஷ்டகாரி கர்ச்சிக்கும் சிங்கத்துக்கும் அலைந்து திரிகிற கரடிக்கும் ஒப்பாயிருக்கிறார்.
பிரபு புத்தியீனனாயிருந்தால் அவன் செய்யும் இடுக்கண் மிகுதி. பொருளாசையை வெறுக்கிறவன் தீர்க்காயுசை பெறுவான்.
இரத்தப்பட ஒடுக்கப்பட்டவன் குழியில் ஒளிக்க ஓடி வந்தால் அவனை ஆதரிக்க வேண்டாம்.
உத்தமனாய் நடக்கிறவன் ரட்சிக்கப்படுவான். மாறுபாடான இரு வழியில் நடக்கிறவனோ அவற்றில் ஒன்றிலே விழுவான்.
தன் நிலத்தை பயிரிடுகிறவன் ஆகாரத்தால் திருப்தியாவான். வீணரை பின்பற்றுகிறவனோ வறுமையால் நிறைந்திருப்பான்.
உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். ஐஸ்வர்யவானாவதற்கு தீவி இருக்கிறவனோ ஆக்கினைக்கு தான்.
முகதாட்சணியம் நல்லதல்ல. முகதாட்சணியம் உள்ளவன் ஒரு துண்டு அப்பத்துக்கு அநியாயம் செய்கிறான் செய்வான்.
வன்கண்ணன் செல்வனதற்கு பதறுகிறான், வறுமை தனக்கு வருமென்று அறியாதிருக்கிறான்.
தன் நாவினால் முகஸ்துதி பேசுகிறவனை பார்க்கிலும் கடிந்து கொள்ளுகிற முடிவில் அங்கீகாரம் பெறுவான்.
தன் தகப்பனையும் தன் தாயையும் கொள்ளிட்டு அது துரோகமல்ல என்பவன் வாழ்க்கடிக்கிற மனுஷனுக்கு தோழன்.
வெறுநெஞ்சன் வழக்கை கொள்ளுகிறான், கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான்.
தன் இருதயத்தை நம்புகிறவன் மூடன், ஞானமாய் நடக்கிறவனோ ரட்சிக்கப்படுவான்.
தரித்திரருக்கு கொடுப்பவன் தாழ்ச்சி அடையான். தன் கண்களை ஏழைகளுக்கு விலக்குகிறவனுக்கோ அநேக சாபங்கள் வரும்.
துன்மார்க்கர் எழும்பும்போது மனுஷர் மறைந்து கொள்கிறார்கள், அவர்கள் அழியும் போதோ நீதிமான்கள் பெருகுகிறார்கள்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே மறுபடியுமாய் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். காலைதோறும் அவருடைய பாதபடியிலே அமர்ந்திருப்பது மிகுந்த ஒரு ஆசீர்வாதம். ஏன்னா வேதம் அழகாக சொல்லுகிறது, அவருடைய கிருபை காலைதோறும் புதியவைகள். இந்த புதிய கிருபைகளை பெற்றுக்கொள்ளும்படியாய் கர்த்தர் நமக்கு நல்ல ஒரு வாய்ப்பு தந்திருக்கிறார். நிஜம் டிவிக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. ஆசீர்வதிப்பாராக. இந்த நல்ல நேரத்தில் நீதிமொழிகள் புஸ்தகத்தை இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல நாம ஒரு பதினெட்டு வசனங்களை வாசிச்சோம். மொத்தம் இருபத்தெட்டு வசனங்கள் இருக்கிறது, பதினெட்டு வசனங்கள் வாசிச்சோம். அதுல ஒவ்வொரு வார்த்தைகளுமே ஆலோசனையாய் சொல்லப்பட்ட அருமையான வார்த்தைகள், ஆலோசனையாய் சொல்லப்பட்ட நல்ல வார்த்தைகள். பொருளாசையை வெறுக்கிறவன் தீர்க்காயுசை பெறுவான். பொருள் ஆசையை வெறுக்கிறவன் தீர்க்காயுசை பெறுவான். இன்றைக்கு யார்தான் ஆசை இல்லாம இருக்கு? ஆமா, முற்றும் துறந்த முனிவர்கள்னு சொல்றாங்க. அவங்களுக்குள்ளேயும் ஒரு ஆசை ஒரு ஆசை இருக்கத்தான் செய்யுது. ஆமா, நான் அவங்க செய்யறது எங்களுக்கு குழந்தைகள், பிள்ளைகள், குடும்பங்கள் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனாலும் ஒரு ஆ இல்லாத மனுஷன் அந்த உலகத்துல பார்க்க முடியல. ஆமா, இப்படிப்பட்ட ஒவ்வொரு வார்த்தைகளும் அவ்வளவு ஆலோசனையாய் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைகள். இன்றைக்கு நாம தியானத்திற்கென்று எடுத்துக்கொண்ட ஒரு வசனம் இதுல இருபதாவது, உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களை பெறுவான். அப்படின்னா உண்மை உள்ள மனுஷர்களை இன்னைக்கு பார்க்க முடியுதா அப்படின்னு பார்த்தா ரொம்ப கடினமான காரியம். அலுவலகங்கள்ல சில பேப்பர் மூவ் பண்ண கொடுக்கணும்னு சொன்னா உண்மை இல்லை, லஞ்சம். அநேக இடங்கள்ல லஞ்சம். சரியா? சரி, இது போக மருத்துவமனைக்கு போனா அங்க உண்மை இருக்குதா? இல்ல, செய்ய முடியல. இப்படி எதுல போனால் உண்மையுள்ள மனுஷர்களை பார்ப்பது கடினமான ஒரு காரியமாய் இருக்கிறது.
சங்கீதக்காரனாகிய தாவீதும் கூட தன்னுடைய பன்னெண்டாவது சங்கீதத்துல இப்படி ஒரு வார்த்தைய வச்சிருக்கிறார். ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம். பன்னிரெண்டாம் சங்கீதம் முதல் வசனம் நான் வாசிக்கிறேன் பாருங்க. உண்மை உள்ளவர்கள் மனுபுத்தர குறைந்திருக்கிறார்கள். உண்மையுள்ள மனுஷனை பார்க்க முடியல. யாரும் நம்புறோம், அவங்க கிட்ட சில பொருளை கொடுத்து வைக்கிறோம், ஆனா திரும்ப அதை போவது நான் அவங்க கிட்ட வாங்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிடுறாங்க. முன் உள்ளவர்கள் மனுபுத்திரரில் குறைந்திருக்கிறார்கள் இப்படிதான் சொல்ற. ஆனா இங்க வசனம் இருக்கிறது, உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ணமான ஆசீர்வாதம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு குறைவில்லாத ஆசீர்வாதம். பலவீனம் இருக்காது, சோறு இருக்காது, அவன் சந்தோஷ குறைச்சல் இருக்காது, எல்லாம் நீட்டா பரிபூர்ணமான ஒரு ஆசீர்வாதம். அதுதான் மேன்மை. இன்றைக்கு அப்படிப்பட்ட இதை விரும்பணும்னு சொல்லி ஆண்டவர் இந்த வார்த்தையின் மூலமா எழுதி வச்சிருக்கிறார். சங்கீதக்காரனோ இவ்வளவு மனுஷபுத்திரர் இல்லையே. அவர்கிட்ட கடை சொல்லுவார், அகித்தோப்பேல் எனக்கு எவ்வளவு அழகா ஆலோசனை தந்தாரு, உண்மையா இருந்தாரு, ஆனா அந்த மனுஷன் எனக்கு விரோதமா எடுத்து விட்டுட்டாரே என் மோனை, அப்படி ஆலோசனை கொடுத்து அப்படி சொல்லுவார் இல்லையா? நம்ம கூடவே இருக்கிறாங்க, ஆனா உண்மையுள்ளவர்களா இல்லை. அப்படிப்பட்ட ஒரு உலகத்துலதான் நாம உட்கார்ந்து இருக்கிறோம். இதே நீதிமொழிகள் புஸ்தகம் இன்னொரு வசனத்தை வாசிச்சு பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்துல இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல பாத்தீங்கன்னா, தன் வேலையில் ஜாக்கிரதையா இருக்கிறவன், அதாவது உண்மையா இருக்கிறவன், தன் வேலையில் ஜாக்கிரதையா இருக்கிறவன், அதாவது உண்மையா இருக்கிறவனும் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான். நினைக்கும் போதே மனசுல சந்தோஷமா இருக்கு. அப்படின்னா தன் வேலையில உண்மையா இருக்கிறவன், ஜாக்கிரதையா இருக்கிறவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பார். நல்ல ஒரு காரியம். நமக்கு இந்த தாள உண்மையை தெரியும் பாருங்க. ஒருவன் இடத்துல பத்து தாளந்து, ஒரு இடத்துல ஐந்து தாளந்துல ஒரு தாளந்து, ஆமா இன்னும் ஐந்து தாளந்து ரெண்டு தாளந்து ஒரு அப்படி மாற்றி எழுதப்பட்டிருக்கும். சரியா? ஐந்து தாளந்து ரெண்டு தாளந்து ஒரு தாளந்து. அஞ்சு வாங்கினவன் மேலும் ஐந்து சம்பாதித்தான், ரெண்டை வாங்கினவன் மேலும் சம்பாதிச்சான், ஒன்ன வாங்கினவனோ புதைச்சு வச்சான். நமக்கு தெரிஞ்ச ச ஆனாலும் அங்கே அவனுடைய எஜமான் கணக்கு கேட்கும் போது வார்த்தையை சொல்றாரு பாருங்க. அஞ்சை கொண்டு மேல ரெண்டு அஞ்சை சம்பாதிச்சவர், இரண்டை மேலும் இரண்டை சம்பாதித்தவரை பார்த்து நல்லது, உத்தமமும் உண்மையுமுள்ள ஊழியக்காரன்னு சொல்றார். உன் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி சொல்றதை பார்க்கிறோம். காரணம், உண்மையுள்ள ஊழியக்காரர் அப்படியே சொல்றார். அஞ்சு தந்தீங்க நான் பத்தாக்கிட்டேன், இங்க ரெண்டு தந்தீங்க நான் நாலாக்கிட்டேன் சொல்றாங்க. ஆனா அந்த ஒண்ண பாருங்க, ஒண்ணு உள்ள மனுஷனுக்கு ஒண்ணு கிடைக்கல.
அவனை முதலாளியை வேற குற்றப்படுத்துறதுனால. அப்போ உண்மையுள்ள மனுஷன் தான் ஒரு பரிபூர்ணமான ஒரு ஆசீர்வாதத்தை வாங்க முடியும். அதை நம்ம நிறைய பார்க்க முடியும். ஆஹ் தானியேல் புஸ்தக புஸ்தகத்துல வாசிச்சு பார்த்தீங்கன்னாலும் சரிதான், அதே போல எண்ணாகமத்துல மோசேயை குறித்து பார்த்தாலும் சரிதான், ஆதியாகமத்துல யோசேப்பை குறித்து பார்த்து இந்த எடுத்துக்காட்டுகள் மூலமாக உண்மையுள்ள மனுஷங்க எப்படி இருந்தாங்க அப்படின்னு அழகா சொல்லப்பட்டிருக்கு. சரியா? ஆஹ் தானியேல் ஆறாவது அதிகாரத்துல அங்கங்க அதி அதான் நம்ம அதிபதிகளை அதிகாரிகள் படுத்தினார் ராஜா. அதுல தானியேலை பிரதானமானவராக்கினார், பிரதானமானவராக்கினார். ஆனா அவனுடைய செயல்பாடுகளை குறித்து, அவனுடைய தேவ நமஸ்காரத்தை குறித்து குற்றப்படுத்தி அவனுக்காகவே சட்டத்தை போட்டு விட்டாங்க. ஆனால் வேதம் சொல்றது அவன் குறைஞ்சு போகல. அந்த ஆறாம் அதிகாரத்துல கடைசி வசனத்தை வாசிச்சு பார்க்கும்போது தானியேலின் காரியம் ஜெயமா இருந்தது அப்படின்னு பார்க்கிறோம். அவன் குறைஞ்சு போகல. ஏன் அப்படி ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, ஆமா, அதே தானியேல் புஸ்தகத்துல ஆறாம் அதிகாரத்துல நாலாவது வசனத்தை நம்ம வாசிச்சு பார்க்கும்போது அங்கே தானியேல் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுகிறதையும் பார்க்கிறோம், ராஜாவும் அங்க அப்படி நினைக்கிறத பாருங்க. பாருங்க, நாலாவது வசனத்துல பாருங்க, அவன் மேல குற்றம் சாட்ட எல்லாரும் தீவிரித்து வந்தாங்க. ஆனா அவன் உண்மையுள்ளவனாய் இருந்தபடியினால் அவன் மேல் யாதொரு குற்றமும் குறைவும் காண, உண்மையுள்ளவனாய் இருந்தபடியினால. பாத்தீங்களா? சரி, சிங்கக்கபிக்கு போட்டாச்சு. இப்ப அடுத்த நாள் ராஜா காலையிலே துயர சத்தமா கூப்பிடுறாரு, தானியேலே ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே அப்படின்னு சத்தம் போது சத்தம் போடும் போது இங்க அழகா ஒரு சத்தத்தை இங்கிறது சத்தம் வருது. நான் உமக்கு முன்பா ஒரு நீதிக்கேடும் செய்யல, நான் லஞ்சம் வாங்கல, நான் அநியாயம் பண்ணல, நான் டிபார்ட்மெண்ட்டுக்கு குறைவு வரும்படி உழைக்கல, நல்லா செஞ்சேன் அப்படின்னு மனப்பூர்வ தன்னுடைய சாட்சியும் அவன் சொல்றதை பார்க்கணும். அவர் குறைஞ்சு போலியே, அவருக்கு மேல குற்றம் சாட்டினவங்க சிங்கக்கபிக்கு தான் போனாங்க. ஆனா இவர் சிங்கக்கபிக்கு போனாலும் கர்த்தர் பிழைத்திருக்க பண்ணினார், சிங்கங்களின் வாயை கட்டி போட்டார். வேதம் சொல்லுகிறது தேசத்திலே உயர்த்தப்பட்டதை பார்க்கிறோம். காரியம் ஜெயமாயிருந்தது. உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ணமான ஆசீர்வாதங்கள். எண்ணாகமத்தின் புஸ்தகத்துல மோசேயை குறித்து ஆண்டவர் சொல்லும்போது அவன் கொலைக்காரன் சொல்லி மற்றவங்க கேலி பண்ணலாம். ஏன் ஆரோனும் மிரியாமும் எத்தியோப்பிய ஸ்திரியை அவன் விவாகம் பண்ணனால அவன் வேற மாதிரி பேசினாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், மோசே என் வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவன்.
என் வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவன். எவ்வளவு அழகு பாருங்க. அவருடைய கடைசி நூற்றி இருபது வயசு வரைக்கும் பலன் குன்றி போகல, கண் பார்வை அடையல. உண்மையுள்ளவனாய் இருந்தபடினால் கர்த்தர் அவரை பலப்படுத்த பார்க்கிறோம். உண்மையுள்ளவனாய் இருந்தபடினால தேசத்திலே தானியேல் உயர்த்தப்பட்டதாக்கிறோம். உண்மையுள்ளவராய் இருந்தபடினால் ஒரு யோசேப்பு, யோசேப்பு அனுபவத்தில் நான் வாசிக்கும் போது அவர் எப்படி உண்மையா உள்ளவரா இருந்தா தெரியுமா? பஞ்ச காலத்துல தானியத்தை அவர் திறந்து விற்கிறார். விற்கும் போது பணத்தை வாங்கி கொண்டு போய் கஜானால சேர்க்கிறார். யார? பார்வோன் கஜானால தான் சேர்க்கிறார். சரி, இப்ப எங்கிட்ட என்ன ரூபாய் இல்ல, தானியம் தாரும் அப்படின்னு எல்லாரும் கேட்கிறாங்க. எல்லாருக்கிட்டையும் உள்ள ஆடு வாங்குறாரு, கொண்டு சேர்க்கிறாரு. கடைசியா நிலத்தை முத கொண்டு பார்வோன் பேருக்கு தான் பத்திரம் போடுறாரு. இதை பார்க்கலாம், அந்த நேரங்கள்ல பாத்தீங்கன்னா தெரியும், பார்வோனுடைய பேர்ல தான் பத்திரம் போடுறார். அப்போ இன்னைக்கு நடக்கிற நிலைமை கொஞ்சம் பாருங்க. ஆமா, ஒரு இதுல அழகா எலெக்ஷன்ல நின்று ஜெயிக்கிறாங்க. அன்னைக்கு சொத்து எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு காலம் போன பிறகு ஒரு ஸ்டேஜுக்கு வந்ததுக்கு அப்புறம் சொத்து மதிப்பு பெருகிருச்சே. எப்படி பெருகிருச்சு? ராத்திரி பகலா வயல்ல கடந்து உழைக்கிற ஒரு மனுஷன் ஒரு நன்மையை பார்க்கல. நகைகளை கடனை கொண்டு பேங்க்ல வச்சு அதை வச்சு விவசாயம் பண்றாங்க. வருமானம் தான் நம்ம திருப்பி கடலான்னு முடியலையே. ஆனா இவங்க சொத்து குறைச்சி காண்பிக்கிறாங்க. ஒரு குறிக்கப்பட்ட ஸ்டேஜ் வரும்போது சொத்து மதிப்பு எங்க போயிருது? இல்லையே. யோசேப்பு தேசத்து ஜனங்க தானியம் கொடுக்கும் போது அவருடைய நிலங்களை எல்லாம் பார்வோனுடைய பேருக்கு வாங்கினார், தன்னுடைய பேருக்கு வாங்கல. சரியா? அப்படி அந்த யோசேப்புடைய வாழ்நாள் எப்படி இருந்துச்சு? அவன் வாழ்நாள்ல பார்வோனே சொல்லிட்டாரு, நீ என்ன செய்யணுமோ செஞ்சுக்க. தம்பிமார் வந்திருக்காங்களா, அப்பா வராங்களா, அவங்களுக்கு நீ எந்த பட்டணத்துல உட்காரணும் உட்கார வச்சுக்கல, வேலையில நீ அவங்களுக்கு வேலையை கொடுத்துக்க. ராஜா சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு உண்மையுள்ளவனா இருந்தான். அவன் குறைஞ்சு போகலையே. இந்த காலை நேரத்துல உங்க உங்க பணிகளுக்கு நீங்க புறப்பட போறீங்க இல்லையா? ஒரு உண்மையுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்து பாருங்க. உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ணமான ஆசீர்வாதம், பரிபூர்ணமான ஆசீர்வாதம். உங்களுக்கு அந்த கிருபையை கர்த்தர் தருவாராக. சந்தோஷத்தோடு கூட பணிகளுக்கு போ, சந்தோஷத்தோடு கூட ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. கர்த்தர் தாமே உதவி செய்வாராக. அப்படியே முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோமா?
நேசிக்கிற நல்ல பிதா, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுதுக்காய் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் ஐயா. புதிய நாளுக்காக ஸ்தோத்திரம். இந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவர். இப்பொழுது கூட இந்த ஜெப வேளையில இணைந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் பேர் பேராய் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த காலை பொழுது பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஆண்டவரே ஜெப வேளையாக இதை நீங்க மாற்றி இந்த நாளிலும் பிள்ளைகளுக்கு தேவையான எல்லாவற்றையும் தேவனாகிய கர்த்தர் நீ தந்து வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். தகப்பனே, யார் யார் பலவீனத்தோடு இருக்கிறாங்களோ அந்த பிள்ளைகளுக்கு பலன் உண்டாகட்டும் ஐயா. யார் யார் அவரே சோர்ந்து போய் இருக்கிறாங்களோ அந்த பிள்ளைகளை நீங்க தைரியப்படுத்தி தேற்றி திடப்படி நீங்க நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகள் யார் யார் தங்கள் வீடுகளிலே ரட்சிக்கப்படாமல் பிள்ளைகள் இருக்கிறாங்களோ அந்த பிள்ளைகள் ரட்சிக்க உதவி செய்யுங்கப்பா. இன்றைக்கு இந்த குடும்பங்களில சமாதானம் சந்தோஷம் உண்டாகும்படி என் ஆண்டவர் அற்புத அடையாளங்களை நீங்க காண செய்யும்படியாய் ஜெபி. படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க, ஞாபகத்தை கொடுங்க, படிப்புல கவனம் செலுத்த உதவி செய்யுங்கப்பா. படிப்புக்காக காத்திருக்கிற பிள்ளைகள் மேற்படிப்பை படிப்பதற்கு நீர் கிருபை செய்வீராக. என் ஆண்டவர் கிருபை செய்வீராக. உம் கூடாதது ஒன்றுமில்லையப்பா. என் தேவன் பெரிய காரியங்களை நீங்க பிள்ளைக்கு செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். குடும்பங்களில காணப்படுகிற திருமண தடைகள் மாறட்டும், திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டு நடக்கட்டும், கற்ப தடைகள் மாறட்டும், கற்பத்தின் கனிகள் உண்டாகட்டும் அப்பா. கருத்தரித்திருக்கிற பிள்ளைகளுக்கு சுகப்பிரசவத்தை காண உதவி செய்யுங்க தகப்பனே. இந்த வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகள் குடும்பங்களில காணப்படுகிற பிரிவினைகள், போட் பொறாமைகள், சண்டை சச்சரவுகள் எல்லாம் மாறட்டும் ஐயா, எல்லாம் மாறட்டும், எல்லாம் மாறட்டும். என் தேவன் போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். கிருபைகளை பெருக பண்ணுங்கப்பா, கிருபைகளை பெருக பண்ணுங்க. இதிலும் பெரிதானவைகளை உதவி செய்யுங்க. நீங்க செய்ய போறதற்காய் நன்றி, நீங்க செய்ய நன்றி சொல்லுகிறோம். மற்றவர்களை மறைத்துக் கொள்ளுங்கப்பா. ஆண்டவரே, பிள்ளையுடைய கையின் பிரயாசங்களை எல்லாம் ஆசீர்வதிங்க. செய்கிற விவசாயங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், செய்கிற வியாபாரங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், செய்கிற தொழில் ஆசீர்வதிக்கப்படட்டும். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. உண்மையாய் உண்மையாய் தொழிலை செய்து வியாபாரத்தை செய்து பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட உதவி செய்யுங்கப்பா. நஷ்டங்கள் மாறட்டும், தோல்விகள் மாறட்டும், தொழில் முடக்கங்கள் மாறட்டும், மந்த நிலைமைகள் மாறட்டும் ஐயா. என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. என் தேவன் பெரிய காரியங்களை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம்.
நீங்க செய்யுங்கப்பா, நீங்க செய்யுங்கப்பா, நீங்க செய்யுங்கப்பா. நீங்க செய்ய போறதற்காய் நன்றி, நீங்க செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலே பிறந்த நாள் திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையட்டும். நன்மை கிருபையும் பெருகிற ஆண்டாக அமையட்டும் அப்பா. வீடு கட்டுகிற பிள்ளைகள் எல்லாம் வீட்டை கட்டி முடிக்க உதவி செய்யுங்க. வீடு கட்ட துவங்க இருக்கிற பிள்ளைகள் பணியை துவங்க உதவி செய்யுங்க. எல்லா தேவைகளையும் பிள்ளைகளுக்கு சந்திப்பீராக. கோர்ட்டு கேஸு காரியங்களில பிள்ளைகளுக்கு நீதி கிடைக்கட்டும், பிள்ளைகளுக்கு நியாயம் கிடைக்கட்டும். உலக நாடுகளில் அமைதி உண்டாகட்டும் ஐயா. ஆண்டவரே, உலக நாடுகளில பாதுகாப்பு உண்டாகட்டும் ஐயா. என் தேவன் அமைதியை தேசத்தில் நீர் கட்டளையிடும்படியாய் செபிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்துல மூடிக்கொள்ளுங்க. எங்க போனால் வந்தாலும் உம்முடைய கிருபை பிள்ளைகளை தாங்கி வழி நடத்தட்டும். ரத்த கோட்டைக்குள் மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
என் ஆத்துமாவே ஸ்தோத்திரி,
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். பிரியமானவர்களே, ஒரு நாளும் நடக்கிற இந்த காலமே நீ எழுந்து கடவுள் என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில நீங்களும் பங்கு பெறுங்கள். உங்களை சார்ந்தவர்களுக்கும் இந்த ஜெப வேளையை அறிமுகப்படுங்க. மீண்டும் நாளைக்கு காலையிலே இந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.